ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா 10th standard maths புக்கில் இருக்கக்கூடிய ஒரு சம்மு தான். ஸோ இந்த மாதிரி சம் கேட்டாங்கன்னா ஒரு ஷார்ட்கட் ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலாவில் நம்ம டேரெக்டாக போட்டு ஆன்சர் டேரெக்டாக சொல்லிடலாம். ஸோ இது வந்து தொடர் வரிசையில் வரக்கூடியது, ஓகேவா? கூட்டு தொடர் வரிசையில் வரக்கூடியது. அதுவுமே வந்து முதல் எண் உறுப்புகளின் கூடுதல் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் எந்த நம்பர் வேணாலும் கொடுக்கட்டும், இந்த மாதிரி ஃபார்மெட்டில் கொடுக்கணும். அதாவது 5 5 5 5 5 5 அந்த மாதிரி வரணும். அதே 3 கொடுக்கலாம், 2 கொடுக்கலாம், 6 கொடுக்கலாம், 7 கொடுக்கலாம், 8 கொடுக்கலாம், 9 கொடுக்கலாம், எப்படி வேணாலும் கொடுத்தாலும் இந்த ஒரு ஃபார்முலா தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கொஷினில் வந்து அதே மாதிரி தான் 3 3 3 3 3 3ன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து இன்னொரு ஃபார்மேட் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாயிண்ட்ல, டெசிமல் பாயிண்ட்ல வரணும். ஆனால் சேம் ஃபார்மேட் தான் இருக்குது பாருங்களேன். 4 4 4 4 4 4 தான் இருக்குது. பட் என்ன இருக்குது, பாயிண்ட்ல வந்திருக்கு. ஸோ அப்படின்னா இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. ஸோ இந்த ரெண்டு ஃபார்முலாவையும் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த டைப் ஆஃப் சம் கேட்கும்போது நம்ம டைரக்ட் ஆன்சர் வந்து பண்ணிடலாம், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி சம்முக்கு என்ன ஷார்ட்கட் ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா A divided by 9 into 10 into 10 power n minus 1 divided by 9 minus n. இதுதான் அந்த ஃபார்முலா. ஸோ ஃபார்முலா கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்கும், பட் இதுதான் ஃபார்முலா. ஸோ இது கேட்டாங்கன்னா இந்த ஃபார்முலாவை எழுதிருங்க. எழுதிட்டு இதில் ஏ என்ன என் என்ன அப்படிங்கிறத நம்ம போட போகிறோம். ஆக்சுவலாக என் வந்து நமக்கு தெரியாது, ஏன்னா எண் உறுப்புகளின் கூடுதல் தான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம என்ன அப்படியே வச்சுக்கலாம், அதே மாதிரியே வச்சுக்கலாம். இங்கே ஏவோட வேல்யூ மட்டும்தான் நமக்கு தெரியும். ஏங்கிறது என்னது, முதல் உறுப்பு. ஸோ அப்போ முதல் உறுப்பு என்னது, ஏ மட்டும்தான். இங்கே வந்து அந்த இடைப்பட்ட அந்த பொது வித்தியாசம்லாம் இங்கே கொடுக்கல, அந்த ஃபார்முலாலே வராது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா ஏக்கு பதிலாக 5ன்னு போட்டுற போகிறோம். போட்டுட்டு அது அப்படியே எழுதிட வேண்டிதான். ஸோ இதை என்ன பண்ணணும்னா சிம்பிளிஃபை பண்ணி மட்டும் நம்ம எழுத போகிறோம். எப்படி சிம்பிளிஃபை பண்ணி எழுதலாம் அப்படின்னா இந்த 5 by 9 வந்து மல்டிப்ளை பண்ணி எழுதலாமா? ஸோ இந்த சைடு மல்டிப்ளை பண்ணோம்னா என்ன ஆகும், 50 வந்துடும். ஸோ 50 10 power n minus 1 கீழே மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 9 9 சார் 81 வந்துடும். அடுத்து இதை உள்ள நான் மல்டிப்ளை பண்ணேன்னா 5 by 9 into n, அவ்வளோதான். ஸோ இதுதான் ஆன்சர். ஸோ நமக்கு இந்த மாதிரி நம்மளை ட்விஸ்ட் பண்ணுற மாதிரி எல்லாம் கொஷின் கேட்பாங்க. இதை கொடுத்துட்டு இதை வந்து ஆன்சராக கொடுத்துருவாங்க. ஆன்சராக கொடுத்துட்டாங்கன்னா நம்ம கரெக்டாக எழுத தெரியணும். அதுக்கு இந்த ஃபார்முலா தெரிஞ்சிருக்கணும். இந்த ஒரு ஃபார்முலா தான், அந்த டெசிமலுக்கு மட்டும் இன்னொரு ஃபார்முலா வரும், ஓகேவா? ஸோ சேம் மெத்தட் தான், அதே மெத்தட் தான் நம்ம அடுத்த சமுக்கு பார்க்க போகிறோம். 3 plus 3 33 plus 333 plus and so on என்ற தொடர் வரிசையின் முதல் எண் உறுப்புகளின் கூடுதல். ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி formula A by 9 into 10 into 10 power n minus 1 divided by 9 minus n, இதான் ஃபார்முலா. ஸோ இங்கே ஏவை பொறுத்தளவுக்கு ஃபர்ஸ்ட் உறுப்பு என்ன, 3. ஸோ 3 by 9 எழுதலாமா?
ஸோ 3 by 9 எழுதிட்டு இது அப்படியே எழுதிட வேண்டியதான். வேறு இதில் நம்ம ஃபில் பண்ணுறதுக்கு இங்கே ஒன்றுமே கிடையாது. அடுத்து இதை அடிக்கலாம். 1 3 are 3, 3 3 are 9. இப்போ என்ன பண்ணலாம்னா இந்த 1 by 3 உள்ள மல்டிப்ளை பண்ணி எழுத வேண்டியதான். So 10 into 10 power n minus 1 divided by 27, 9 3 are 27. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா n by 3 வரும். ஸோ இதுதான் ஆன்சர், அவ்வளோதான். ஸோ இதுக்கு இந்த ஃபார்முலா தெரிஞ்சிருந்தா மட்டும் போதும், டைரெக்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. நான் சொன்ன மாதிரி டெசிமல் பாயிண்ட்ல வந்திருக்கு. டெசிமல் பாயிண்ட்ல வந்திருந்தா ஃபார்முலா கொஞ்சம் மாறும். அது என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா a divided by 9 into n minus 1 minus 1 by 10, 1 by 10க்கு மட்டும் பவர் n வரும், டிவைடட் பை 9. இதுக்கு மட்டும்தான் 9, இங்கே என் அப்படியே இருக்கு. ஸோ கடைசியில் இங்கே என் போடுவோம் இல்லையா, அந்த எண்ணை இங்கே மொதல் போட்டிருக்கோம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மேலே இருக்க பார்ட் மட்டும்தான் கொஞ்சம் வித்தியாசமாக வரும். என்ன வரும்னா 1 minus 1 by 10 whole power n divided by 9. அதே 9 தான் இங்கேயும். ஸோ இங்கேயும் 9 தான் இருக்குது. இந்த இடம் மட்டும் மாறி இருக்கு. ஓகேவா? ஸோ அந்த இடம் மட்டும் மாறி இருக்கு. ஸோ இதுதான் ஃபார்முலா. இங்கேயும் என்ன பண்ண போகிறோம், ஏங்கிறது ஃபர்ஸ்ட் உறுப்பு. ஸோ 0.4ன்னு போட்டுற வேண்டியதான். 0.4 divided by 9. இது எப்படி எழுதலாம்னா 4 divided by 10 into 9 எழுதலாமா, 0.94. ஸோ அப்போ இதை மல்டிப்ளை பண்ணலாம், இல்லைன்னா இது சிம்பிளிஃபை பண்ணுங்க. 2 5ன்னு எழுதலாமா? ஸோ 2 டிவைடட் பை 45ன்னு வரும். 2 டிவைடட் பை 45ன்னு வரும். ஸோ உள்ளே எதுவுமே பண்ண வேணாம், அது அப்படியே தான் வரப்போகுது. வேறு எதுவுமே இதில் நம்ம மாற்ற போகிறது கிடையாது. டிவைடட் பை 9. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா 2 டிவைடட் பை 45 வந்து உள்ளே மல்டிப்ளை பண்ணி எழுத வேண்டியதான். So 2n divided by 45 minus 1 minus 2 வரும். 2 வந்து இப்படி வரும். 1 minus 1 by 10 whole power n divided by 9 into 45. So 45 9 multiply பண்ணுங்க. 36 40, 405 வரும். ஸோ இதுதான் ஆன்சர், அவ்வளோதான். ஸோ நமக்கு என்ன பண்ணலான்னா இப்படியும் கொடுக்கலாம், இல்லைன்னா டைரெக்டாக மல்டிப்ளை பண்ண மாதிரி கொடுக்கலாம். ஸோ ஆன்சர் இதுதான். இப்படி டைரெக்டாக கொடுத்துருவாங்க, நமக்கு கரெக்டாக அதை போட தெரியணும். அதுக்கு இந்த ஃபார்முலா தெரிஞ்சிருக்கணும், அவ்வளோதான். ஸோ இந்த ரெண்டு ஃபார்முலா மட்டும் இந்த டைப் ஆஃப் சம்முக்கு ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா டைரக்ட் ஆன்சர் நம்ம கொடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி சம்ஸ்லாம் கண்டிப்பாக கேட்பாங்க. இது 10th standard புக்கில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.